குரு பகவானே சரணம். கோடி நலம் அருளும்.
வணக்கம். பொன்னவன் என்று போற்றக்கூடிய குரு பகவான் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 1/5/2024 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசியை விட்டு ரிஷப ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். இது வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து எந்த மாதிரி யோக பலன்களை வந்து வழங்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்தீங்கன்னா எட்டாவது ராசி, அஷ்டமஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. விருச்சிக ராசி வந்து பலமாக இருந்தால் தான் ஒருத்தங்களுக்கு வந்து ஆயுள் வந்து தீர்க்க ஆயுளாக வந்து இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வந்து கிடைக்கணும் அப்படின்னா இந்த விருச்சிக ராசி வந்து பலமாக இருந்தால் தான் வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வந்து ஒவ்வொருத்தங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்புறம் மறைபொருள் ரகசியத்தை வந்து கண்டுபிடிக்கிறவங்க யார் அப்படின்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க தான். இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய மேச ராசியில் வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்த குரு பகவான் இப்போ ஏழாவது ராசின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். இது வந்து ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். ஏழாம் இடத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையை வந்து ஜென்ம ராசியை வந்து பார்ப்பார். ஜென்ம ராசியை வந்து குரு பகவான் வந்து ஏழாம் பார்வையை பார்க்கறது வந்து ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னா அதாவது சந்திரன் தான் வந்து உடல் காரகன், மனோகாரகன், என்ன ஓட்டத்துக்கு வந்து காரகன், தாயாரை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அவர் மேலே வந்து குருவுடைய ஒளி, ஏன்னா கடந்த ஒரு வருஷமாக வந்து குருவுடைய ஒளி வந்து உங்களுக்கு விழுகலை. இப்போ வந்து குருவுடைய ஒளி வந்து விழுகிறது வந்து ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா உடம்புல வந்து ஏதாவது நோய் தொந்தரவுகள் இருந்தது, சோம்பேறித்தனம் அதிகமாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாமே வந்து முற்றிலும் வந்து விலகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. உடல் ஆரோக்கியம் வந்து சிறப்பாகவே இருக்கும். அப்புறம் முடிவு எடுக்கிறது, என்ன ஓட்டங்கள், இதெல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். முடிவு எடுக்கிறது இதுவா அதுவாங்கிற அந்த குழப்பமே வந்து இருக்காது. தாயாரை குறிக்கிறதும் வந்து சந்திரன் தான். அப்போ சந்திரனுக்கு அந்த குருவுடைய ஒளி விழுகும்போது அந்த தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயங்கள் இதெல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். ராசிக்காரங்களுடைய மாமியாருக்கும் ஏதாவது உடல் ரீதியாக ஏதாவது பாதிப்புகள் இருந்ததுன்னா அதுவும் வந்து ரெடியாக இருக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா காரகத்துவங்களில் வந்து சந்திரன் தான் வந்து மாமியாரையும் குறிக்கிற கிரகம். இப்போ அவருக்கு வந்து குருவுடைய ஒளி விழுகிறது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். ஒரு நல்ல எனர்ஜி வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து குரு பகவான் வந்து சஞ்சாரம் செஞ்சு தன்னுடைய ஐந்தாம் பார்வையை வந்து கன்னி ராசியை வந்து பார்வை செய்வார். கன்னி ராசி வந்து உங்களுக்கு வந்து லாபஸ்தானமாக வந்து வரும். லாபஸ்தானத்தை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்யறதுனால எதிர்பாராத பொருளாதார லாபங்கள் வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா 11ஆம் வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறது வந்து ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். எதிர்பார்த்த நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் வந்து கை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, எதிர்பார்த்த லாபங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, மூத்த சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது.
அதுக்கப்புறம் வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த முதல் திருமணம் வந்து ஏதாவது பிரச்சனையாகி டைவர்ஸ் ஆகி இரண்டாவது திருமணத்தை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த 11ஆம் வீடுங்கிறத வந்து இளைய மனைவி வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்யறதுனால இளைய மனைவி, அதாவது ரெண்டாவது திருமணம் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ஏற்படும். அப்புறம் நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் வந்து நடக்கணும் அப்படின்னாலே வந்து இந்த 11ஆம் இடத்துக்கு வந்து குருவுடைய பார்வை விழுகும்போது தான் நீங்கள் வந்து ஆசைப்பட்ட விஷயங்கள் வந்து நடக்கும். அதன் அடிப்படையில் 11ஆம் வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறது நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை வந்து பெறுவீங்க. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிற குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையாக வந்து மகர ராசி வந்து பார்வை செய்வார். மகர ராசி வந்து உங்கள் ராசிக்கு வந்து மூன்றாவது ராசியாக வந்து வரும். மூன்றாவது ராசி தான் வந்து முயற்சி ஸ்தானத்தை குறிக்கிறது. கம்யூனிகேஷன், பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, இளைய சகோதர சகோதரிகளை வந்து குறிக்கிறது, அண்டை வீட்டாரை வந்து குறிக்கிறது, அப்புறம் இடம் மாற்றத்தை வந்து குறிக்கிறது, விற்பனை வந்து குறிக்கிறதும் வந்து இந்த மூன்றாம் இடம்தான். அப்போ மூன்றாம் இடத்தை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்யறதுனால இளைய சகோதர சகோதரி மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயம் வந்து உங்களுக்கு சாதகமான பலனை வந்து ஏற்படுத்தும். இந்த கம்ப்யூட்ரு, மொபைல் கடை வச்சுருக்கிறவங்க இவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் ஏற்படுறது. தள்ளுவண்டி வச்சு ஒரு சில பேர் வந்து வியாபாரம் பண்ணுவாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அப்புறம் வந்து ஒருத்தங்களுடைய சப்போர்ட் கிடைக்கணும்னா வந்து அந்த மூன்றாம் இடம் வந்து பலம் பெற்றாதான் ஒருத்தவங்களுடைய சப்போர்ட் வந்து கிடைக்கும். அதன் அடிப்படையில் மூன்றாம் இடத்தை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்யறதுனால யாரோ ஒருத்தருடைய சப்போர்ட் வந்து உங்களுக்கு முழுமையாக வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இதெல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வந்து குரு பகவான் வந்து வந்திருக்கிறதுனால விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து இளமை பருவத்தில் இருக்கிற இந்த திருமண வயதில் இருக்கிற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து அந்த திருமணம் வந்து கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, கணவன் மனைவி ஒற்றுமை வந்து மேம்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து 7ஆம் வீட்டுக்குள்ளே குரு பகவான் வந்து வர்றதுனால கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் இருந்ததுன்னா அதெல்லாமே வந்து ரெடியாகி ஒரு நல்ல அந்யூன்யமான அமைப்பு ஏற்படுறது. அதுக்கப்புறம் வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் தான் குரு பகவான். 2ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி. அவர் வந்து 7ஆம் இடத்துக்கு வர்றதுனால காதல் பண்ணிட்டு இருக்கிற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து அது பெற்றோருடைய சம்மதத்தோடு வந்து திருமணம் வரைக்கும் போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. இந்த குரு பெயர்ச்சி வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான கிரக அமைப்புன்னே வந்து சொல்லலாம். மீண்டும் அடுத்த ராசியான தனுசு ராசிக்கு குருவுடைய பெயர்ச்சி பலன்கள் வந்து எந்த மாதிரி யோகங்களை வந்து வழங்குவார் அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.